அரைக்கீரை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யாமல் இருந்துடாதீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அம்போட்டு ருசியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு வந்து இது வந்து குழம்பு மட்டும்தான், ஆனமாகவே செஞ்சுக்கோங்க. சும்மா சைடிஷ்க்கு அதுக்கெலாம் செய்யணும்லாம் தேவையில்லை, இது மட்டுமே போதும். ஆணம் தான் இது. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு கை நிறையா வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் ஓகே தான், பெரிய வெங்காயமாக இருந்தாலும் ஓகே தான், நறுக்கி வச்சு அதையும் தாளிச்சுக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, கீரையை நல்லா முழுசாகவே அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மெயின்னு தேங்காய், தேங்காவை பால் உடச்சி தண்ணி பால் தலைப்பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தேங்காய் ஊற்றினாலும் ஓகே, நல்லா ருசியாக இருக்கும். அப்படி இல்லை ஒரு அரை மூடி தான் நான் ஊற்றுவேன் அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு அரை மூடி தேங்காய் ஊற்றிக்கோங்க. நல்லா வெங்காயத்தை நல்லா வதங்கிடட்டும். வெங்காயம் வதங்கினதும் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சின்ன தக்காளி, தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரே ஒரு சின்ன தக்காளி எடுத்து அதையுமே அந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கணும். ஓகேவா? இது வந்து பாசிப்பயிறு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அதை பார்த்தீங்களா, அதை சொல்ல மறந்துட்டேன் நான் முதல்ல. பாசி பருப்பு தான் மெயினு. அது என்ன பண்ணுறீங்க, ஒரு அரை டம்ளர் எடுத்து நல்லா வறுத்துட்டு சின்ன குக்கரில் போட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதை வேக வச்சு ஓரமாக வச்சிடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வெங்காயம் நறுக்கிறதுக்கு முன்னாடி, கீரையும் நறுக்கிறதுக்கு முன்னாடி பாசி பருப்பை வந்து வறுத்து விட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சுருங்க. ஓகேவா? அதான் மெயின். இது வந்து பருப்பு கடையல் தான், பாசி பருப்பு கடையல் தான் இது பேர். நல்லா வெங்காயம் வதங்கட்டும் வதங்கட்டும், இன்னும் தாங்க வதங்கிக்கிட்டு இருக்கு இந்த வெங்காயம். அப்புறம் ஒரு தக்காளியாக சின்னதாக சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கட்டும். நான் மெயின் சொல்கிறதெல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இது ஒரு சின்ன டிப்ஸு தான். இது என்னென்னா, இறால் இருந்துச்சுன்னா ஒரு கை நிறைய போடுங்க. அப்படி இல்லையா என்கிட்ட ஒரு 4 இறால் தான் இருக்குது அப்படின்னா அதை போடுங்க. நான் அப்படி தான் போடுவோம். என்னடா அது கீரையிலையெல்லாம் இறால் போடுறாங்களே, என்னடா அது இப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. டேஸ்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அம்போட்டு ருசியாக இருக்கும். கீரை நறுக்கி வச்சுருக்க கீரையும் அதோடு சேர்த்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, லைட்டாக மூடினீங்கன்னா அந்த கீரை எல்லாம் மசங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல தலைப்பால் எடுக்க சொன்னேன்ல, அந்த தலைப்பால் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் சீரகம் சோம்பு தூள் கொஞ்சோண்டு, சீரகம் சோம்பு தூளுன்னா நம்ம மல்லித்தூள் அரைச்சி வச்சுருப்போம்ல மீனுக்குள்ள தூள், அந்த தூள் கூட போடுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஒரு டேபிள் ஸ்பூனு சீரகம் தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா கீரை மசங்கி கொல கொலன்ட்டு வெந்து வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க தலைப்பாலை சேர்க்கணும். கீரை நல்லா உப்பு பார்த்துக்கோங்க.
இன்னொன்று என்னென்னா, காஞ்ச மிளகா வந்து 2 பிச்சு போட்டுக்கோங்க உரப்புக்காக. எனக்கு இன்றைக்கி உரப்பு தேவைப்படலை, அதனால நான் வந்து காஞ்ச மிளகா வந்து போடலை. ஓகேவா? கடைசியாக இதுதான் எடுத்து வச்சுருக்க தலைப்பாலில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல பாசி பருப்பு பயிறு பருப்பு, அந்த பருப்பையும் சேர்த்து ரெண்டையும் ஒன்றா கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீரை நல்லா வெந்ததும் அது தலையில் தூக்கி ஊற்றிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இதுதான் எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் keerai kadayal. இதை வெறும் சோற்றுல போட்டு சாப்பிட்டா மட்டும் போதும் தானே? இல்லை இதுக்கும் வேறு எதுவும் தொட்டுக்க வேணும்னா செஞ்சுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.